Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் nine one six K D M முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh Gems and Jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன், காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
விளம்பி வருடம் பங்குனி மாதம் சிம்ம ராசி பலன்கள். காலம் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை. இந்த பதிவின் கடைசியில் ஆபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும் சுபகாரியங்கள் செய்து சிக்கலில் தவிக்காமல் இருக்க உதவும் சந்திராஷ்டம நாட்களும், மேலும் இந்த மாதம் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பணவரவு நாட்களும் தரப்பட்டுள்ளது.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பர்களே, நான் தற்போது விளம்பி வருடம் பங்குனி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத காலத்திற்கான பலாபலன்களை கூற உள்ளேன். இந்த சிம்ம ராசியின் கோச்சார நிலைகளை கூறிவிடுகின்றேன். என்னத்தை கூறுவது, நமக்கு தான் படை கலந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலே போச்சே அப்படின்றது நீங்கள் புலம்புறது என் காதில் விழுகிறது, இல்லைன்னு சொல்லலை. உங்கள் ராசிக்கு இப்போ நாலாம் இடத்துல அஞ்ஞான வாசம் நான் போன ராகு எது பேச்சுன்னு சொன்னேன், இப்போ அதே தான். ஆனாலும் அப்பப்போ கெட்ட நேரத்துலேயும் சில நல்ல நேரம் வரும். அதே மாதிரின்னா மாபெரும் நல்ல நேரத்துலேயும் கெட்ட நேரம் வரும். ஹிட்லர் வந்து இரண்டாம் உலகப் போருக்கு வித்திட்டான், இந்த உலகையே பிடிச்சான், ரைட்டு ஓகே, சாதாரண ஏட்டு மகன், நல்ல நேரம்தான். கடைசியில் அவன் வந்து மரணம் மர்மமாகவே இருக்குல்ல, சுட்டுவிட்டு தானே செத்தான் அவனும் யோபிரானும். அப்போ கெட்டதும் வருது இல்லை. இந்த உலகையே பிடிக்கிறேன் என்று வந்த ஹிட்லருக்கும் கெட்ட நேரம் உண்டு, அலெக்சாண்டருக்கும் உண்டு.
அவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த உலகத்தை பிடிக்கிறேன்னு வந்தவங்க ரெண்டே பேர் தான். பாதி பிடிக்கவும் செஞ்சாங்க. அப்புறம் மர்மமான முறையில் ஹிட்லர் இருந்தார், ஆனால் வந்து அலெக்சாண்டர் ஞானம் பெற்று இருந்தார். அந்த மாதிரி கெட்ட நேரத்திலையும் நல்ல நேரம் வரும், நல்ல நேரத்திலையும் கெட்ட நேரம் வரும். இதுதான் இயற்கையின் சமன்பாட்டு தத்துவம். என்ன தத்துவம்? பேலன்ஸ் ஆக்ட், சமன்பாடு தத்துவம். அந்த சமன்பாடு தத்துவம் இருக்கிறவர்லேருந்து தான் உலகம் சுழன்று கொண்டிருக்கும், கோள்கள் சுழன்று கொண்டிருக்கும், நட்சத்திரங்கள் உழன்று கொண்டிருக்கும். சமன்பாடு தத்துவம் போயிடுச்சுன்னாக்கா பிரளயம் வந்துடும். அதனால தான் ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் நல்ல கிரக ஆதிபத்தியம் வாங்கினாக்கா இன்னொரு கிரகம் அதே கிரகம் கெட்ட ஆதிபத்தியம் வாங்குது. இன்னொன்று எதிர் துருவம் இல்லைனாக்கா வாழ்க்கையும் புளிச்சிரும், ரோஜா பிளாஸ்டிக் ரோஜா மாதிரி ஆகிடும். கோவப்படுகின்ற மனைவி வரும்போது தான் அந்த கோபம் தணிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மனைவி இன்னும் பேரழகியாக தெரிவா, இல்லை அந்த காதலை இன்னும் பேரழகியாக தெரிவா. ஊடல் இல்லாமல் கூடல் இல்லை. ஊடலுக்கு பின் தான் ஒவ்வொரு காதலனுடைய காதலையும் பேரழகியாக தெரிவார்கள். ஊடலே இல்லாமல் நீங்கள் ஒரு நாளைக்கு காலையிலேருந்து I love you சொல்லி பாருங்கள், இந்த ஒரு காரணத்துக்காக உங்கள் காதலி உங்களை விட்டுட்டு போயிடுவா. போர் அடிக்கிறான் இந்த ஆள், காலையிலேருந்து I love I love twenty four hours சொன்னால் என்னங்க பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குங்க அப்படின்னு இல்லையா? காலையில் I love you, ஏழு மணிக்கு I love you, ஏழு அஞ்சுக்கு I love you, அப்புறமா வந்து கண்ணே மானே தேனே பொன்மானே, அப்புறம் மூக்கு அப்படி இருக்குது, காது எப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குது சொல்லிகிட்டே இருந்தாங்க. இந்த ஒரு காரணத்துக்காக டைவர்ஸ் போ. அதனால தான் ஊடல் உள்ள வரணும். அதனால தான் வந்து ஒவ்வொரு கிரகமும் வந்து அதே கிரகம் கொடுக்குற கிரகமாகவும் வருது, கெடுக்கிற கிரகமாகவும் வருது. அதே மாதிரி தான் கெடுக்கிற கிரகமாகவும் வருது, கொடுக்குற கிரகமாகவும் வருது. எப்பொழுதெல்லாம் இன்பம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் துன்பத்திற்கான முன்னறிவிப்பை செய்துவிட்டுத்தான் வருகிறது. எப்பொழுதெல்லாம் வந்து துன்பம் வருகிறதோ அப்போதெல்லாம் இன்பத்திற்கான முன்னறிவிப்பை செய்துவிட்டுத்தான் வருகிறது. இதுதான் சோதிடத்தினுடைய பன்னிரெண்டு ராசிநாதர்களுடைய லீலை லீலை லீலை. இதை என்னுடைய ஜோதிட சிம்மராசி என்பவர்கள் ஒரு நிமிடம் மனதில் நிறுத்துங்கள். பிறகு உங்கள் கஷ்டம் ஒரு சாதாரண விஷயமாக மாறிவிடும். எடுத்துக்கொள்ளும் விதத்தில் தான் இருக்கிறது. ஆக இந்த சிம்மராசியை பொறுத்தவரையிலும் அஞ்ஞான வாசம் உங்கள் சொந்த ஊருக்குள்ளேயே இருக்கணும், இல்லை உங்கள் சொந்த நாட்டுக்குள்ளேயே இருக்கணும், இல்லை உங்கள் சொந்த ஏரியாவிலே இருக்கணும், நகரத்திலே இருக்கணும். ஆனால் கடங்காரங்கண்ணுக்கும் உங்கள் எதிரி கண்ணுக்கும் படக்கூடாது. பட்டா மாவனை பிடிச்சி உள்ளே போடு, அவ்வளோதான். ஏன்னா வாரண்ட் கையில் ரெடியாக இருக்குது. இதுதான் நிலைமை. ஆனாலும் பதினொன்றாம் இடத்துல ராகு எல்லா ஜோசியம் சொல்லியிருப்பாங்க, ஆஹா ஓஹோ குபேர செல்வம் அப்படின்னு. அதுக்காக நீங்கள் போய் தயவு வந்து காத்ரேஜ் லாக்கர்லாம் வாங்கி வச்சுக்காதீங்க, குபேர செல்வத்தை வைக்கிறதுக்கு இடம் எல்லாம் போயிடும்னு. அடிப்படையில் பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதை பார்த்து காத்ரேஜ் பீரோ ஆர்டர் பண்ணுங்க. இல்லைங்க அந்த காத்ரேஜ் பீரோ காசு வேஸ்ட் ஆகிடும்னு சொல்ல வரேன்.
பொது விதி என்பது வேறு, அடிப்படை ஜாதக பலம் என்பது வேறு. உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் நல்ல ஒரு பாக்கியாதிபதி, தர்ம கர்மாதிபதி யோக தசை இல்லைன்னா தனலாபாதிபதி தசை ஓடிக்கிட்டு இருக்கும்போது பூர்வ புண்ணியமும் நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, அப்போது உண்மையிலேயே நீங்கள் ஒரு லாக்கர் வாங்குறது காசு வீண் போகாதுன்ற. ஏன்னா பதினொன்றாம் இடத்து ராகு குபேர செல்வத்தை கொடுப்பாரு, கொண்டாந்து அடுக்கிறதுக்கு நமக்கு சேஃப் லாக்கர் வேணும். இல்லைன்னாக்கா இது வந்துடும்னு சொல்லிட்டு போய் நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் லாக்கரை வாங்கிட்டு இருபதாயிரம் கொடுத்துருப்பீங்க, அந்த முப்பதாயிரம் கொடுக்குறது மீண்டும் லாக்கர் தூக்கி போயிடுவான் வந்து. ஆக இப்பொழுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி கடந்த மார்ச் ஆறாம் தேதி நடந்ததினால் உங்களுக்கு யூடியூபில் ஆகட்டும், தினசரி இதழ்களாகட்டும், மாத இதழ்களாகட்டும் உங்களுக்கு குபேர செல்வம் என்று எழுதியிருப்பார்கள். அந்த குபேர செல்வம் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயம் கிடைக்கும். இந்த பதினொன்றாம் இடத்தில் ராகு செய்து கொடுக்கும். இல்லாத பட்சத்தில் அந்த ஒன்றரை ஆண்டுகள் ஓரளவுக்கு தன்னிறைவான வறுமையற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு வழி செய்யும். இதுதான் இப்படி பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த சிம்மராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே வந்து அஞ்ஞான வாசத்திலே குரு சஞ்சரிக்கிறார். பிறகு ஐந்தாம் இடத்திலே கேதுவும் சனியும் வந்து பிள்ளைகள் விஷயத்திலே சில பல தீமைகளை ஏற்படுத்தும். அதில் விழிப்புணர்வு தேவை. உங்கள் மனம் புத்தியும் வந்து ஒரு சஞ்சலப்படும். காரணம், ஐந்தாம் இடத்துல இரண்டு பாவிகள் உட்காரும்போது பிள்ளைகள் உடல்நலத்தையும் பாதிக்கும், பிறகு உங்கள் உடல்நலத்தையும் பாதிக்கும், உங்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ளேயே பிரிவினைகள் ஏற்படுத்தும். அடுத்தபடியாக ஆறில் சுக்கிரன் என்பது பத்து குடையின் ஆறில் போய் மறையுது. அப்போ அடுத்தது இந்த மாதத்தில் நாலு கிரக பெயர்ச்சி இருக்குது. அது ஒன்றன் பின் ஒன்றாக சொல்கிறேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். முதலில் பெயர்ச்சியாக போவது சுக்கிரன். அது இருபத்தொன்று மூணு பத்தொம்போது மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். இவ்வளோ நாள் வந்து மாரகாதிபதி ஆறில் மறைஞ்சிருந்தார், இப்போ மாரகாதிபதி ஏழில் போகிறார். அடுத்தபடியாக அவரே வந்து கர்மஸ்தானாதிபதியும் கூட தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் ஸ்தானாதிபதி ஏழில் இருக்கிறது நல்லது தான். ஆனால் மாரகாதிபதி ஏழில் இருக்கிறது நல்லதில்லை. அதனால் கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேற்றுமைகள் பிரிவினையில் வரலாம். ஒன்று. அடுத்தது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய அது அந்த அடுத்தது செவ்வாய். அது இருபத்தி ரெண்டு மூணு பத்தொம்போது பாக்கிய திரிகோணத்தில் இருந்த செவ்வாய் பத்துக்கு வராரு. ஸோ ராசிக்கு பாதகஸ்தானத்தில் இருந்தவர் பத்துக்கு வர்றது நல்லது தான். அடுத்தபடியாக இருபத்தொம்போது மூணு பத்தொம்போது குரு பகவான் உங்களுக்கு அஞ்ஞான வாசத்திலிருந்து அற்புதமாக போய் அங்கே அஞ்சில் உட்கார்றாரு. இதுதான் பொற்காலம்னு சிக்கன பற்றினேன் சிவனைன்னு போய் காலை பிடிச்சின்னா தட்சிணாமூர்த்தியை. ஆக இருபத்தொம்போது மூணு பத்தொம்போது வரலும் அஞ்ஞான வாசம் எல்லாருக்கும் தலைமறைவா, கடன்காரனுக்கு தலைமறைவா, என்ன கோர்ட்லேருந்து வரக்கூடிய அந்த வக்கீல் நோட்டீஸுக்கு தலைமறைவா, இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்த நீங்கள் இருபத்தொம்போது மூணு பத்தொம்போது எழு வண்டியை நேராக போ, எந்த கோர்ட்லேருந்து நோட்டீஸ் வந்தது போ, நமக்கு ஒரு ரிட் பெட்டிஷன் போடு, டைம் வாங்கு, அதில் எந்த அளவுக்கு வலிக்க முடியும் வலி, அதில் என்ன லூப் ஹோல் இருக்குது, அதுக்கான வேலையில் இறங்கிடுவீங்க. அந்த புத்துணர்ச்சி கிரகங்கள் தானாக கொடுக்குங்க. கெட்ட இடத்து கிரகங்கள் போகும்போது நம்முடைய அந்த மனிதனுடைய அந்த ஆக்கப்பூர்வ சக்தி எந்த அளவுக்கு பீஸ் போன பல்ப் ஆக்கிடுதோ அதே மாதிரி நல்ல இடத்துக்கு வரும்போது டபார்னு பீஸ் வந்துடும். அந்த மாதிரி நமக்கு வந்து அந்த செயல்திறனையும் ஊக்கத்திறனையும் இந்த கிரகங்கள் கொடுத்து விடும்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம் இருபத்தொம்போது மூணு பத்தொம்போதுக்கு மேல் இந்த பங்குனி மாதம் முடியும் வரையிலும் பதினாலு நாலு பத்தொம்போது வரையிலும் அற்புதமான நேரம். இது வந்து நல்ல பயிற்சி. செவ்வாய் பயிற்சியும் தப்பில்லை. பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும், ஒரு தப்பு பண்ணியாவது காசு கொண்டு வருவோம், அவ்வளோதான். அதுக்காக தப்புனாக்கா என்ன, நீங்கள் இன்னும் குற்றம் பண்ண போகிறது இல்லை. தவறுனால என்ன, எல்லாமே தவறு தான். வியாபாரம்னு வந்து உள்ளே இறங்கிட்டாலே தவறு தான். பத்து ரூபா பொருள் நூறுரூபான்னு சொன்னால் தான் பத்து ரூபா பொருள் பத்து ரூபாய்க்கு எந்த வியாபாரி விற்கிறான்? அப்படி ஏற்றுற மாதிரி ஏற்றி அப்படி இறக்குற மாதிரி இறக்குது, இது அதுவும் தவறு தான். அந்த தவறு நான் பண்ண மாட்டேன்னாக்கா எல்லா வியாபாரத்தையும் இழுத்து கட்டி மூடிடணும். அப்புறம் நீங்களே அரிசி வாங்குறதுக்கே கடை இருக்காது. இப்படித்தான் நவகிரகங்கள் வேலை செய்யுது, இப்படித்தான் சுழலுது. இதுக்கு தான் வந்து என்ன பார்வை வேணும்? தெளிந்த பார்வை வேணும். அந்த தெளிந்த பார்வை வேணும். தெளிந்த பார்வைக்கு வரும்போது தான் உங்களுக்கு அனைத்தும் புரியும். அடுத்தபடியாக பதினொன்றாம் இடத்துல ராகு உட்காந்துக்கிட்டு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அது ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம். கடன் வழக்கு வம்பு தும்புக்கு அடுத்தது அடுத்த ஆறாம் இடம் அது பாவாத் பாவ ரீதியாக. அதனால் எது வந்தாலும் பார்த்துக்கலாம், விடு, அவ்வளோதான். அதுதான் குபேர செல்வம். பிறகு என்ன, நிரவ் மோடிக்கு கூட தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி கடன் இருக்குது. என்ன அழகாக பார்த்தீங்களா, இப்போ தினத்தந்தியில் சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுத்தாரு. ஆமாம், ஷேவில் அடிச்சுட்டு மாறு வேஷத்தில் இருக்கார். அதை எடுத்து நல்லா வந்து கலர் ஃபோட்டோவில் போடுறான் வந்து எல்லா நாளிதழ்லையும். பார்த்துங்க, ரெண்டாயிரம் கோடி. ஆமாம், லண்டனில் இருக்கார். ஆ, அதுதான் குபேர செல்வம். பின்ன குபேர செல்வம்னா என்ன? குபேரன் உட்காந்து உங்களுக்கு நோட்டு டைப் பண்ணி அனுப்புவாரா மேலேருந்து? கிடையவே கிடையாது. உங்களுடைய மூளை, உங்களுடைய புத்தி, உங்களுடைய உயிர், உங்களுடைய உடலை வைத்து நீங்கள் வந்து ஆக்கப்பூர்வமான காரியங்களில் இறங்க வேண்டும். இல்லை நிரவ மோடி மாதிரியாவது இறங்கணும். சில பேர் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், ஒரு யூடியூப்பை பார்த்துட்டு நல்லா நடந்தால் போதும்னாக்க யூடியூப்பில் எப்படி அது கூட ஆன் பண்ணணும், ரிவைண்ட் பண்ணணும், ஃபார்வேர்டு பண்ணணும், பார்க்க தெரியணும் இல்லை, அதுக்கும் ஒரு செயல் வேணும் இல்லை. நீங்கள் செயல்பட்டால்தான் கிரகங்கள் செயல்படும். நீங்கள் செயல்படாத போது கிரகங்கள் செயல்படும். சில பேருக்கு ஜாதகத்தில் அஞ்சு கிரகம் உச்சமாக இருக்கும், அவன் செயலே பட மாட்டான். அந்த அஞ்சு கிரகம் உச்சம்ன்றது எழுத்தில் ஏட்டில் இருக்கும், ஏட்டில் எழுதி வைத்தது இருக்கும். நடைமுறை வாழ்க்கைக்கு செயல்பாட்டில் வராது. செயல்பாட்டில் வரணுன்னாக்கா அதனால தான் அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கள் ஒரு நல்ல பலன் சொல்கிறதுக்கு அவ்வளோ தயங்குவாங்க. காரணம், அந்த பலனை நாங்கள் சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் அதை நிஜமாக்கி காட்டுறதுக்கு நீங்கள் எப்படி தெரியுமா உழைக்கணும்? கலோக்கியல் லாங்குவேஜ் சொன்னால் உங்களுடைய என்ன சொல்ல வருது, மூலாதாரம் முட்டிக்கிட்டு வெளியே வர அளவுக்கு உழைக்க வேண்டியது இருக்கும். அந்த அளவுக்கு உழைக்கணும். நூறு கோடிக்கு நீங்கள் அதிபதி ஆகிடுவீங்கன்றது ஒரு செகண்டில் நான் சொல்லிட்டு போயிடுவேன். பதினொன்றாம் இடத்து ராகு உங்களுக்கு நூறு கோடி கொடுத்துரும் இந்த ஒன்றரை வருஷத்தில். அந்த நூறு கோடி இந்த ஒன்றரை வருஷம் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன தெரியணும் தெரியுமா?
எல்லாருக்கும் தெரிஞ்சதை விட, அம்பானிக்கு தெரிஞ்சதை விட பத்து பர்சன்ட் அதிகமாக தெரியணும். பில்கேட்ஸுக்கு தெரிஞ்சதை விட நூறு சதவீதம் அதிகமாக தெரியணும். அப்போ நீங்கள் எவ்வளோ உழைக்கணும். அதனால தான் அனுபவஸ்த ஜோதிடர்கள் ஒரு நல்ல பலனை சொல்கிறதுக்கு அஞ்சுறாங்க. ஏன்னா அதை நிஜமாக்கி காட்ட வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் உள்ள பலத்தை நிஜமாக்கி காட்ட வேண்டும். பதினொன்றாம் இடத்துல ராகு யூடியூப்பில் சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு படுத்து வீட்டில் தூங்கின்னு இருந்தாக்கா குபேர செல்வன் ஆகிடுமா? இருக்கிற கோவணத்தை உருவி விட்டுரும். இதுதான் நடைமுறை யதார்த்தம், யதார்த்தம், யதார்த்தம். இதை ஜெயிக்கிறவன் புரிஞ்சுக்கிறான், தோக்கிறவன் புரிஞ்சிக்க மாட்டான். ஜெயிக்கிறவன் எல்லாத்தையுமே சந்தேகப்படுவான். அதுதான் ஜெயிப்பவனுடைய லட்சணம். காரணம், அவன் எது சொன்னாலும் அதிலிருந்து நமக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் கிடைக்குதுடா, ஏதோ ஒரு பாயிண்ட் கிடைக்குதுன்னு சொல்லி ஆக்கப்பூர்வமாக அதை பயன்படுத்திப்பான். தோக்கிறவனுக்கு நல்லதையே சொல்லணும். எப்படி நல்லதையே சொல்ல முடியும்? வாழ்க்கையே அப்படி இல்லையே. காலையில் உண்பது நல்லது என்றால் மீண்டும் மாலையில் அது வெளியேற வேண்டும் இல்லை? அப்போ வெளியேறது கெட்டதுன்னு நினச்சிப்பீங்களா? இன்புட்டு அவுட்புட் ரெண்டுமே இருக்கணும். அதுதான் சமன்பாடு தத்துவமாக. பதினொன்றாம் இடத்து ராகு பிரச்சனைகளை சமாளிக்க வைக்கும். ஆனால் குபேர செல்வத்தை அடைவதற்கு நீங்கள் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் அந்த கர்மாவை பெற்றிருக்க வேண்டும் என்பதை மனதில் இருத்துங்கள். ஆக இருபத்தொம்போது மூணு பத்தொம்போது வரையிலும் வாழ்க்கை மிகவும் வந்து துன்பகரமாக செல்லும் வாழ்க்கை அப்படியே ஒரு பெரிய ஹை ஜம்ப் பண்ணி அடுத்த ஒரு மூணு மாதத்துக்கு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை வந்து வறுமை இல்லாமலும் கௌரவமாகவும் நகர்த்திக்கிட்டு போகிறதுக்கான பொருளாதாரம் இருபத்தொம்போது மூணு பத்தொம்போதுலேருந்து பதினாலு நாலு பத்தொம்போதுக்குள்ளே கிடைச்சிடும், கிடைச்சிடும், கிடைச்சிடும். அதனால் கவலைப்படாதீர்கள், படாதீர்கள், படாதீர்கள். கிரகங்கள் நல்ல இடத்துக்கு வந்தால் என்ன மாதிரி தைரியமாக பலன் சொல்கிற ஆளே கா பார்க்க முடியாது நீங்கள். அதே மாதிரி கிரகங்கள் தப்பான இடத்துக்கு வந்தால் அதனுடைய சத்தியத்தை நான் சொல்லாமல் போனாலும் அது நடக்கும் என்பதால் நான் சொல்கின்றேன். இங்கு நான் சொல்வதால் எதுவும் நடப்பதும் இல்லை, நான் சொல்லாமல் போவதால் எதுவும் நடக்காமலும் போக போவதில்லை. ஒரு விழிப்புணர்வு பெற்ற ஜோதிட ஞானவான் வருவதை முன்கூட்டி உணரும் ஆற்றலை அவனுடைய பிரஞ்சையில் பெற்றிருக்கிறான். என்னுடைய பிரஞ்சையில் அது இருக்கிறது, அதை நான் சொல்கின்றேன். அதனால்தான் நூறு ஜோதிடர்கள் சொன்னாலும் ஒரு ஜோதிடர் சொல்வது ஏன் பலிக்கிறது என்றால் அந்த ஒரு ஜோதிடர் விழிப்புணர்வு பெற்ற ஜோதிடராக இருப்பார். அந்த விழிப்புணர்வு என்ற வார்த்தையை குறித்து கொள்ளுங்கள். இது ஒரு ஜென்மத்தில் விழிப்புணர்வாக இருந்தால் வராது. அவன் இதுவரையில் எத்தனை ஜென்மங்களில் வாழ்ந்தானோ அத்தனை ஜென்மங்களில் அந்த விழிப்புணர்வு இருந்தால் அது ஒரு ஜென்மத்தில் அவனுக்கு அது நடைமுறையில் ஞாபகத்திற்கு வரும். அந்த நடைமுறை ஞாபகத்தில் வருகிறது என்றால் அதற்காக அவன் பல ஜென்மங்கள் உழைத்திருப்பான். அப்படி நான் பல ஜென்மங்கள் உழைத்த உழைப்பால் தான் இந்த ராசி பலன்களை நான் உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன். ஆக சந்திராஷ்ட நாட்களும் பண வர நாட்கள் தரப்படும். அந்த நாட்களில் தான் உங்களுக்கு பணம் வந்து தேவைக்கான பணம் வரும். பிறகு சந்திராஷ்ட நாட்களில் தான் நீங்கள் ஆபத்திலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்ள முடியும். இதுதான் இந்த பங்குனி மாதத்திற்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத காலத்திற்கான பலாபலன்களை இதுவரையிலும் கூறினேன். நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட இரண்டரை நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால், சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த இரண்டரை நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த இரண்டரை நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.